தெரு நாய்களை பற்றி பேசணும்னா இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். அதாவது அது நம்மளோட கடமை, அவங்கள பாதுகாக்கிறதுங்கிறது நம்மளுடைய கடமை. சட்டப்படியே ஆர்டிக்கிள் 51A அதில் G அந்த செக்ஷனில் it is a duty of every citizen in India to protect and improve natural environment including forests, lakes, rivers, wildlife and to have compassion for living creatures. இதெல்லாம் நம்மளோட கடமை. நம்ம ஏதோ பெரிய லார்டு மாதிரி இருந்துட்டு நாம் அவங்களுக்கு you don't condescend and do something for them, அந்த இது நம்மளுக்கு இருக்கவே கூடாது. அவங்களும் இந்த பூமியை நம்மளை மாதிரியே பிறந்து வந்திருக்கிறாங்க. இந்த பூமியில் அவங்களுக்கும் உரிமை உண்டு. அவங்க தெருநாயாக இருக்கட்டும், அவங்க பூ மலர்களாக இருக்கட்டும், இல்லை செடி கொடிகளாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், எல்லாருமே நம்மளை மாதிரியே வாழ வந்திருக்கிறாங்க. இந்த என்வாயன்மெண்ட்டில் இந்த இதை வந்து அவங்களுக்கும் நம்மளுக்கு எவ்வளோ பாத்தியதை இருக்கோ அவ்வளோ அவங்களுக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மனுஷங்களாகிய நாம் எப்போ தான் புரிஞ்சுக்க போகிறோம்னு எனக்கு தெரியல. அதை வந்து நீங்கள் you keep talking and spreading the good word. இது வந்து ஏதோ நம்ம வந்து ஆஹா பெரிய நம்ம என்ன சொல்கிறது, நம்ம வந்து பிச்சை போடுற மாதிரியோ இல்லை வந்து ரொம்ப பெரிய நினப்போடையெல்லாம் நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை. This is under law. இது வந்து உங்களுடைய டியூட்டி, உங்களுடைய கடமை. இது பற்றி மேலும் வேறு வீடியோலையும் பேசுவோம்.